வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும திட்டத்தில் அறிமுகமாகும் புதிய மாற்றம். அடுத்த வருடம் முதல் பாடசாலை மாணவர்களுக்கு அறிமுகமாகும் புதிய திட்டம். பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல், எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். அடுத்த மாதம் முதல் ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. மீண்டும் சூடு பிடிக்கும் தென்னிலங்கை, அதிரடியாக களமிறங்கும் மஹிந்த. பெரிய வெங்காய விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சடுதியாக குறைவடைந்த தங்க விலை. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும திட்டத்தில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல்களை சரி செய்ய புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதனால் அந்த அளவுகோல்களை செயற்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மாத்திரமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் இது போதாது எனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இவ்வாறு பதிவு செய்த பின்னரே மக்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலன்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது உள்ளனர். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலன்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதற்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் முதல் களுத்துறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் பாலியல் கல்வி வழங்கும் திட்டம் செயற்படுத்தப்படும் என களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொடஹச்சி தெரிவித்துள்ளார். இந்த முயற்சி குறித்து கலந்துரையாட உபக்குழு ஒன்று களுத்துறை மாவட்ட செயலாளரின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் அண்மையில் கூடிய போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் ஆரம்ப மற்றும் பாலர் பாடசாலை மாணவர்களின் பெற்றோருக்கு பாலியல் கல்வி திட்டங்களை தெளிவுபடுத்துவது குறித்தும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தின் போது சிறுவர் கர்ப்பம் தொடர்பான தரவுகள் சமர்ப்பிக்கப்பட்டன. அத்துடன் சிறுவர்களை போதைப்பொருள் பழக்கத்தில் இருந்து பாதுகாப்பதற்கான திட்டங்களை ஏற்பாடு செய்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவர்களின் காலணிகளை வாங்குவதற்காக கல்வி அமைச்சினால் வழங்கப்படும் வவுச்சர்கள் மூலம் உள்நாட்டு உற்பத்தியாளர்களின் உற்பத்திகளை வாங்குவதற்கான வாய்ப்பை வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹெந்தன்னெத்தி ஆகியோரின் தலைமையில் கலந்துரையாடல் நடைபெற்றது. கல்வி அமைச்சும் கைத்தொழில் மேம்பாட்டு அமைச்சகமும் இணைந்து புதிய திட்டமாக தொடங்கப்பட உள்ள இந்த திட்டம் இருநூற்று ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள், இருநூற்று ஐம்பத்து ஒன்று தொடக்கம் ஐநூறு மாணவர்களை கொண்ட தோட்ட பாடசாலைகள், சிறப்பு தேவைகளை கொண்ட குழந்தைகளை கொண்ட பாடசாலைகள் மற்றும் பிரிவினா பாடசாலைகள் மற்றும் மாணவர்களின் சாதாரண மற்றும் துறவிய மாணவர் சமூகத்திற்கும் இந்த வாய்ப்பை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு வியாபார நிலையங்கள் மற்றும் ஆடை நிறுவனம், மேலும் கைத்தொழில் மேம்பாட்டு அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மாத்திரமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். உற்பத்தியாளர்கள் ஒரு வருட உத்தரவாதத்தின் கீழ் தரமான காலணிகளை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் பாடசாலைகளுக்கு நேரடி விற்பனை செய்வதன் மூலம் மாணவர்கள் சரியான அளவிலான காலணிகளை தேர்வு செய்ய முடியும் என்று அமைச்சர் சுனில் ஹெந்தன்னத்தி தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள பாடசாலைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் சாத்தியக்கூறு ஆய்விற்கு பின்னர் இந்த திட்டத்தை மற்ற மாகாணங்களிலும் செயற்படுத்துவது பொருத்தமானதாக இருக்கும் என்று பிரதமர் கூறினார். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த கொடுப்பனவு எதிர்வரும் மாதத்திலிருந்து வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், காவல்துறை அதிகாரிகளின் சீருடை மற்றும் பாதணிகளுக்காக அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானம் எடுத்தது. அதன்படி ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிக்கும் ரூபாய் ஏழாயிரம் கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆயிரத்து நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கொடுப்பனவு எதிர்வரும் மாதமே அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். அத்துடன் அதிகாரிகளின் விளையாட்டு பாதணிகள் மற்றும் உடைகளுக்காகவும் கொடுப்பனவு ஒன்றை அதிகாரிகளுக்கு வழங்க அமைச்சரவை தீர்மானம் எடுத்துள்ளது. அடுத்த வாரமே அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறோம் என்றார். தென்னிலங்கை அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில் ராஜபக்சர்கள் தங்களின் ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அண்மையில் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தென்னிலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மீண்டும் இனவாத அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிக்க ராஜபக்சர்கள் முயன்று வருகின்றனர். இவ்வாறான நிலையில் சமகால அனுர அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஈடுபட்டு வருகிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு நாடளாவிய ரீதியிலிருந்து பெருமளவிலான மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு போராட்டத்தில் தான் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார். தன்னை தேடி தங்காலை வரும் மக்களை சந்திக்கும் நோக்கில் தான் வீட்டில் இருக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் திருகோணமலை புத்தர் விவகாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் தானும் ஆர்ப்பாட்ட களத்தில் களமிறங்க உள்ளதாக மஹிந்த தெரிவித்துள்ளார். கண்டியில் வைத்து ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையிலேயே மஹிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்சி சார்பில் தான் பங்கேற்க மாட்டேன் என அறிவிக்கப்பட்டாலும் நிச்சயம் எதிர்ப்பு போராட்டத்தில் தனது பிரசன்னம் இருக்கும் என அவர் உறுதியளித்துள்ளார். சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி போராட்டத்தில் பங்கேற்காவிட்டாலும் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பார்கள் எனவும் அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு குழு ஒன்று இருக்க வேண்டும் எனவும் மஹிந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரிய வெங்காய உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் விலை நிர்ணய பொறிமுறை குறித்து அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறையான வேலை திட்டத்தை உருவாக்குவது குறித்து விவசாயிகளுடனான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போதே மேற்படி விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதில் கருத்து தெரிவித்த கே டி லால்காந்த, உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக அரசாங்கம் என்ற வகையில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் தயாரிக்கப்படுவது இதுவே முதற் தடவை என அவர் தெரிவித்துள்ளார். பெரிய வெங்காய விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் அதேவேளை நுகர்வோருக்கு கொள்வனவு செய்யக்கூடிய விலைக்கு வெங்காயத்தை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குவதன் அவசியம் குறித்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பெரிய வெங்காய உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் விலை நிர்ணய பொறிமுறை குறித்து இதன்போது பரவலாக ஆராயப்பட்டுள்ளது. உள்ளூர் பெரிய வெங்காய பயிர்ச்செய்கை தொடர்பான நிலையான உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தலுக்கான மூலோபாயங்கள் மற்றும் நடவடிக்கைகள் தொடர்பில் விவசாய திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கையும் இங்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. விவசாயிக்கு அநீதி ஏற்படாத வகையில் பெரிய வெங்காயத்திற்கு நிலையான விலையை நிர்ணயிக்க அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாக இங்கு சுட்டிக்காட்டப்பட்டதோடு களஞ்சியம் உட்பட விவசாயிகளின் வசதிகளை விரிவுபடுத்த எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் முக்கியமாக ஆராயப்பட்டுள்ளது. அதிக இடைவெளியுடன் கூடிய விலை ஏற்ற இறக்கங்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் ஒரு பாரிய பிரச்சினை என்றும் அந்த ஆபத்தை எதிர்கொண்ட நிலையிலேயே தாம் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்தோடு அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையான பெரிய வெங்காய பயிர்ச்செய்கையில் தொடர்ந்து ஈடுபட தேவையான வசதிகளை வழங்குமாறு அரசாங்கத்திடம் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். அவசர நிலைமைகளில் தேவையான தலையீடுகளை மேற்கொள்வதற்கு வாய்ப்பாக கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்யுமாறு அனைத்து விவசாயிகளிடமும் அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை நாற்பதாயிரத்து ஐநூற்று ஒன்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பத்து எட்டாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் கிடைக்கப்பெற்ற அதிகூடிய மழை வீழ்ச்சியாக நேற்று யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் நூற்று ஒன்று தசம் ஏழு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலிய மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி நிலவக்கூடும். உவா மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அஸ்வெசும திட்டத்தில் அறிமுகமாகும் புதிய மாற்றம். அடுத்த வருடம் முதல் பாடசாலை மாணவர்களுக்கு அறிமுகமாகும் புதிய திட்டம். பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல், எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். அடுத்த மாதம் முதல் ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. மீண்டும் சூடு பிடிக்கும் தென்னிலங்கை, அதிரடியாக களமிறங்கும் மஹிந்த. பெரிய வெங்காய விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சடுதியாக குறைவடைந்த தங்க விலை. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.